அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 55ஆம் 56ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே ஸ்தேவானுடைய ஊழியத்தை நான் வாசிமா.
அவன் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றார்.
வானம் திறந்திருக்கிறதை அவன் பார்த்தான். முன்னால யார் தெரியுமா? பல்ல கடிச்சுக்கிட்டு கல்லை எடுத்துக்கிட்டு இவன் மேல கல்லறிவதற்கு ஒரு கூட்டம் நிக்குது. ஆனா இவன் எங்க பார்த்தான்னா இந்த பல்லையும் பார்க்கல, இந்த கல்லையும் பார்க்கல, இந்த எதிர்ப்பையும் பார்க்கல, வானத்தை பார்த்தான். ஆவியில நிறைந்து வானத்தை நோக்கி பார்த்தான். வேதம் சொல்லுது, வானம் திறந்தது. வானம் திறந்து என்னங்க நடந்துச்சுன்னு கேட்டா, இந்த பல்லுக்கோ கல்லுக்கோ பயப்படாம முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி தொழுதான். ஆண்டவரே, இந்த கல்லுக்கு பயந்து ஓடலைங்க. நீங்க யோசித்து பாருங்க, பல்லையும் கல்லையும் பார்த்தா நீங்க என்ன செய்வீங்க? தப்புறதுக்கு வழி தேடுவீங்க. ஆனா அந்த மனுஷன் தப்ப வழி தேடல, முழங்கால் போட்டு ஆண்டவரை நோக்கி அவன் கதறினான், தொழுதான். வேதம் சொல்லுகிறது, என் ஆவியை நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஏன் தெரியுமா? வானம் திறந்து தேவன் என்ன கொடுத்தார்னா, இந்த பெரிய சோதனையை தாங்கத்தக்கதாக பலனை கொடுத்தார். ஜெபம் என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா, வானம் திறந்து உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரம் அல்ல, வானம் திறந்து உங்களை விரிவாக்கத்தை கொண்டு வருகிறது மாத்திரம் அல்ல, வானம் திறந்து உங்களை பலப்படுத்தும். ஆகையினால தான் நீங்க யோசித்து பாருங்க, 138ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து. அப்ப நான் சொல்லுவேன், பலம் என்ன செய்யணும்னா தைரியப்படுத்தும். கல் அடிக்கிறானுங்க, மண்டையை உடைக்கிறாங்க, தைரியமா நின்ன காரணம் தெரியுமா? ஜெபம் ஒரு மனுஷனை என்னவாக்கும்னு கேட்டீங்கன்னா தைரியசாலியா மாற்றும். எந்த பிரச்சனையை ஏற்று நிற்கும். துன்மார்க்கர் தங்களை தொடராதிருந்த போது ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார். ஒரு தேவனுடைய பிள்ளை பிரச்சனையை பார்த்து பயப்பட மாட்டாங்க, பிரச்சனைக்கு நடுவில் தைரியமா இருக்கு. நான் யோசிச்சு பார்த்தேன், நீங்க பாருங்க, நம்முடைய இயேசுனுடைய வாழ்க்கையை பாருங்க. லூக்கா 22ஆம் அதிகாரம் 40-44 வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா, இயேசு தம்முடைய சீசர்களை பார்த்து, நீங்க இங்க ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லி அவர் சற்றே தூரம் போய் ஜெபம் பண்ணார். ஒரே கார்டன்ல இருக்காங்க. நான் சொல்றேன், ஒரே தோட்டத்தில் இருக்காங்க, ஒரே இடத்துல கொஞ்சம் டிஸ்டன்ஸ். அவங்க அங்க இருக்காங்க, இயேசு இங்க இருக்க. இயேசு ஜெபம் பண்றார். இயேசு ஜெபம் பண்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்க ஜெபம் பண்ணாங்களா? இல்லை. நல்லா பாருங்க, இயேசுவின் சரீரத்திலிருந்து வேறு வேறு ரத்த துளிகளா கீழே விழுது. வேதம் சொல்லுது, வானத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வந்து இயேசு என்ன செய்தான்? இந்த 11 பேரை ஏன் பலப்படுத்தல? பக்கம் பக்கம் தானே உட்கார்ந்துருக்காங்க, ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காங்க, ஒரே சபைக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க, ஒரே ஆராதனையில் உட்கார்ந்துருக்காங்க. தேவன் யாரை பலப்படுத்துறார் தெரியுமா? சொல்லுங்க. தூங்க மூஞ்சிகள் இல்லை. யார் தெரியுமா பலப்படுத்துகிறார்? இயேசு ஊக்கமா ஜெபம் பண்ணினார், அவரை தேவன் பலப்படுத்தினார். 12 பேர் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்க, 11 பேர் பலவீனமா போறாங்க. இயேசு பலப்படுத்தப்பட்டவராய். இயேசுவே, உம்முடைய பலம் எப்படி வந்துச்சு? The prayer. நீங்க நினைச்சுக்காதீங்க, ஜெபம் வந்து ஏதோ பிச்சை எடுக்கிற வேலை இல்லை. ஜெபம் ஒரு தேவ மனிதனை பலப்படுத்துகிற இடம், பலப்படுத்துகிற இடம். நீங்க உண்மையாக நீங்க ஜெபத்தை அறிஞ்சிருப்பீங்கன்னா, ஜெபத்தினுடைய மேன்மை அறிஞ்சிருப்பீங்கன்னா, ஜெபம் ஒரு மனிதனை பலப்படுத்துகிறது. இயேசு பலப்படுத்தார். 11 பேர் இருந்தாங்க, அவங்க பலசாலிங்களுங்க. சிறு வயதிலேயே மீன் பிடிச்சு நல்ல கட்டுமஸ்தா உடம்பு வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க பலவீனமா இருந்தாங்க. ஆனா இயேசு பலமுள்ளவராக இருந்தார். நான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு நாள் இந்த சிம்சோன் ஒருத்தர் இருந்தாங்க. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, இவனுக்கு பலம் எதுல வந்துச்சு? அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் நசரேய விரதம் உள்ளவன், என் தலைமுடி சிரைக்கப்பட்டா என் பலம் போயிடும். அப்போ அவன் என்ன நினச்சிட்டு இருந்தான்னா, பலம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய முடியில, அவனுடைய விரதத்துல, அவனுடைய அழைப்பில், அவனுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையில இருக்குன்னு நினைச்சான். இப்ப எல்லாம் போயிடுச்சு, அழைப்பு போயிடுச்சு, முடி போயிடுச்சு, நசரேய விரதம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. ஆனா நீங்க யோசித்து பாருங்க, இப்ப சின்ன குழந்தையா மாறிட்டான், விளையாட்டு பொருளா மாறிட்டான். இப்ப அவன் யோசித்து பார்த்தான், என் பலம் முடியல இல்லை, என் பலம் அழைப்பில் இல்லை, என் பலம் ஜெபத்தில் இருக்கு. ரெண்டு தூணை பிடிச்சான். ஆண்டவரே, ஒரே ஒரு விசை என்னை பலப்படுத்தும். என் முடி வளர்ந்துடுச்சு பலம் நினைச்சானா? இல்ல, முடிய நம்பல, இப்ப அழைப்பை நம்பல, இப்ப தரிசனத்தை நம்பல. ரெண்டு தூணை பிடிச்சான். ஒரு விசை என்னை பலப்படுத்தும், ஒரு விசை என்னை பலப்படுத்துங்க சுவாமி. தேவன் அவனை பலப்படுத்தினார். இத்தனை வருஷம் அவன் செய்த ஊழியத்தை காட்டிலும் தேவ பலன் இறங்கின அந்த வேளை அவன் ஊழியம் சக்சஸ். ஒரே ஜெபத்தில் 3000 பேர் தீர்த்து கட்டிட்டான், பெலிஸ்தரை அழித்தான். பலம் எப்படி வந்துச்சு? நான் சொல்லுவேன், பலவீனமான ஒரு சரீரத்தில் பலம் எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, பிரேயர் உங்க சரீரத்தை பலப்படுத்தும்.